ஒரு சர்க்கரை நோய் வருதுன்னா முதல்ல என்ன நடக்கும்னா, இன்சுலின் இருக்கும், சுகரும் இருக்கும். சுகரை வந்து சக்தியாக மாற்றணும் அல்லது ஸ்டோரேஜ் பண்ணணும் அப்படின்னா இன்சுலின் வேணும். இன்சுலின் வேலை பார்க்குற இன்சுலின் வேணும். வேலை பார்க்குற இன்சுலின் வந்து எப்போ குறைவாக இருக்கும்னா, தொந்தி வச்சுட்டுன்னு வைங்க, தொந்தி அதிகமாகிட்டு ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைய அங்கங்கே ஓடிட்டு அலையும். குளுக்கோஸும் இருக்கும் ரத்தத்தில், ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்டும் இருக்கும். இந்த ரெண்டுமே எனர்ஜி மாலிக்யூல். ஒன்று பெட்ரோல், ஒன்று டீசல்னு வச்சுங்க. இந்த டீசல் இருக்கிற இடத்துல பெட்ரோல் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்கும். அப்போ ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் டிரான்சாக்ஷன் நிறைய நடக்கும்போது ஃபேட்டு உள்ளே டெபாசிட் ஆகும், அங்கேருந்து திரும்ப பிளட்டுக்கு டிரான்சாக்ஷன் வரும். இந்த மாதிரி அது ஒபீஸ் பீப்புளில் தான் அதிகமாக இருக்கும். குண்டாக இருக்கவங்கள தான் ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து ஃபேட் வந்து கொழுப்பில் தொந்தியில் டெபாசிட் ஆகும். திரும்ப எனர்ஜி வேணும்னா கொஞ்சம் அங்கேருந்து மொபிலைஸ் ஆகி வெளியில் வரும். இந்த இந்த வேலை நடக்கும்போது ஃபேட் செல்ஸும் மசிலும் தான் இன்சுலின் உபயோகப்படுத்துகிற இடம், இன்சுலின் வேலை பார்க்குற இடம். அப்போ அங்கே வந்து பாதி இன்சுலினுக்கு வந்து பிரச்சனை ஆகுது. ஏன்னா குளுக்கோஸ் போகிற இடத்துல ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் போய் நுழைஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே பிரச்சனை ஆகிறதுனால பாதி இன்சுலின் வேலை பார்க்காம சுற்றிக்கிட்டு இருக்கும். மசிலில் வேலை நடக்கும். மசில்லையும் என்ன ஆகும், நீங்கள் வாக்கிங் போகாமல் மசிலுக்கு வேலை கொடுக்காம மேஜர் மசில்ஸ், தை மசில்ஸு மற்ற ஸ்கெலிட்டல் மசிலுக்கு வேலை கொடுக்கலன்னா அங்கே தான் இன்சுலின் ரிசெப்டார் அதிகம் இருக்குது. ரிசெப்டார்னால் ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு கதவுக்கு சாவி இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த ரிசெப்டாரில் போய் இன்சுலின் அப்படி லாக் அண்ட் கீ மெக்கானிசத்தில் அப்படி திறந்து விட்டால் தான் குளுக்கோஸ் உள்ளே போக முடியும். அந்த ரிசெப்டார் வந்து மழுங்கி போகும். ஏன்னா என்ன சொன்னாலும் நடக்காதுங்கன்னு மழுங்கி போகிறாங்கல்ல நிறைய பேர். அந்த மாதிரி ஆட்களுக்கு நடங்க நடங்கன்னு சொன்னால் நடக்கவே மாட்டாங்க. பிறகு நீங்கள் ஒரு பத்து வருஷம் கழிச்சு, டாக்டர் எனக்கு நடக்கணும்னு ஆசையாக இருக்குது, இப்போ எனக்கு நடக்க நடங்க முடியலையே டாக்டர், இருந்தாலும் போனால் மூச்சு வாங்குதே. மூத்தவளை அதுக்கு தானே சொன்னோம், முதல்ல நடக்குன்னு சொன்னோம்ல, நீங்கள் நடக்கிற கதையாக சொல்லுங்கள் நடக்கிற கதையாக சொல்லுங்கன்னு சொன்னீங்க. நாங்கள் தான் நடக்க சொன்னோம், நீங்கள் நடக்கலை. இப்போ நடக்கணும்னு ஆசையாக இருக்குது, நடக்க முடியல. அதனால் நடந்துக்கிட்டே இருந்தால் அந்த எல்லா ரிசெப்டாரும் ஆக்டிவாக இருக்கும்போது குளுக்கோஸ் கட கட கடன்னு எல்லாம் யூட்டிலைஸ் ஆயிரும், உங்களுக்கு சுகர் லெவல் டவுன் ஆயிரும், குறையும். இது வந்து INSULIN RESISTANCE இருக்குதா அப்படிங்கிறத ஆளை பார்த்தோன்னே சொல்லிடலாம். தொந்தி பெருசாக இருக்கா, INSULIN RESISTANCE. இதுக்கு நீங்கள் டெஸ்ட் பண்ணணும்னா பேங்க்ரியாஸை கேனுலைட் பண்ணி கணையத்துக்கு உள்ளே போய் அங்கேருந்து ரத்தத்தை எடுத்து எவ்வளோ இன்சுலின் சுரக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி ஹோமா ஆர்னு சில டெஸ்ட்டுகள் இருக்குது. அது ரிசர்ச் பர்பஸுக்கு அனிமல்ஸில் தான் பண்ண முடியும், மனுஷனில் பண்ண முடியாது. கிளினிக்கெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இவன் தொந்தி வச்சுருக்கான், நடக்கிறதில்ல அப்படின்னா நாற்பது பர்சன்ட் இன்சுலின் வேலை செய்யலைன்னு அர்த்தம். இன்னொரு ரெட்ராஸ்பெக்டிவாகவும் பார்க்கலாம். இவங்களுக்கு என்ன ஆகும், பிளட்டில் நீங்கள் இன்சுலின் லெவலை பார்த்தீங்கன்னா கூடுதலாக இருக்கும். டைரெக்டாக இன்சுலின் அசே பண்ண முடியாது. ஏன்னா அது பேங்க்ரியாஸ்லேருந்து உடனே லிவருக்குள்ளே போகும். ஃபார்ட்டி பர்சன்ட் அங்கே யூட்டிலைஸ் ஆகிட்டு அப்புறம் தான் சிஸ்டத்துக்குள்ளே வரும். நீங்கள் வெளியில் ரத்தத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணிங்கன்னா கரெக்டான ரீடிங் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு மாலிக்யூல் இன்சுலின் ரிலீஸ் ஆகும்போது சி பெப்டைடுங்கிற அந்த பைண்டிங் மாலிக்யூல் புரோட்டீன் வந்து ஒவ்வொரு மாலிக்யூலுக்கும் ஒவ்வொரு மாலிக்யூல் ரிலீஸ் ஆகும். அது வந்து ரொம்ப நேரம் பிளட்டில் சர்க்குலேட் ஆகும், அது லிவரில் மாட்டாது. அப்போ இந்த சி பெப்டைடை அசே பண்ணிங்கன்னா நார்மலோட கூட இருக்கும். ஏன்? பாதி இன்சுலின் வேலை பார்க்க மாட்டேங்குது. அதனால் கணையம் என்ன பண்ணுது, சுகர் லெவல் கூடுது, இன்சுலின் வந்து வேலை செய்யலை, வேலை செய்யலைன்னா தெரியாது, இன்சுலின் குறைபாடாக இருக்குன்னு சொல்லி கணையம் அதிகமாக இன்சுலின் சுரக்கும். அப்போ நார்மலோட எக்ஸஸ் இன்சுலின் இருக்குன்னா என்ன அர்த்தம், INSULIN RESISTANCE அதிகமாக இருக்கும். இருக்கிற இன்சுலின் வேலை பார்க்காதனால கணையம் அதிகமாக இன்சுலின் சுரக்குது. இதை கண்டுபிடிச்சிக்கலாம். சி பெப்டைட் அசையை பார்த்தீங்கன்னா ரிட்ராஸ்பெக்டிவாக நீங்கள் வந்து எவ்வளோ இன்சுலின் சுரக்குன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா தேவைக்கு அதிகமாக சுரக்கும், நார்மல் லெவலை விட ஹையராக இருக்கும். இந்த மாதிரி இண்டிவிஜுவல் என்ன ஆகும், ஒரு ஸ்டேஜ் வரும்போது சுரந்து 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 வந்து கணையம் வீக் ஆகி அப்புறம் தான் சுகர் வரும். ஒபீஸாக இருப்பாங்க, சிலர் குண்டாக இருப்பாங்க, சிலர் லீனாக இருப்பாங்க. ஒபீஸாக இருக்காங்கன்னா INSULIN RESISTANCE அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு மெட்ஃபார்மின் மருந்து கட்டாயம் கொடுக்கணும். ரொம்ப லீனாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த மா அந்த மாஸ் ப்ளஸ் இதில் அவங்க அவங்களுக்கு பேங்க்ரியாஸ் கணையத்தில் உள்ள பீட்டா செல் மாஸ் வந்து குறைவாக இருக்கும். இது கிளினிக்கலாக நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். லீனாக இருக்காங்கன்னா இன்சுலின் குறைபாடு அதிகமாக இருக்கும், ரெசிஸ்டன்ஸ் குறைவாக இருக்கும். குண்டாக இருக்கவங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும், குறைபாடு குறைவாக இருக்கும். குண்டாக இருக்கவங்களுக்கு இன்சுலின் கணையத்தை தூண்டக்கூடிய மாத்திரைகள் அதிகம் போடக்கூடாது. ஏன்? அங்கே ஏற்கனவே அதிகமாக இருக்குது. இன்சுலின் வேலை பார்க்க வைக்கிறது தான் ஆள் நீங்கள் வந்து மாத்திரை போடணும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கரெக்ட் பண்ணுற மாதிரி மாத்திரைகள் தான் அதிகமாக போடணும். இன்சுலின் செக்ரீஷன் குறைபாடு ரொம்ப குறைவாக இருக்கும், தேவைப்பட்டால் தான் அந்த மாத்திரைகள் போட வேண்டியிருக்கும். கிளினிக்கலாக நம்ம அசஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு சும்மா வேஸ்ட்டாக போட்டு அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்னு பண்ண வேண்டாம். இது ரெண்டுமே இன்சுலின் குறைபாடாக இருக்கும், இன்சுலின் எதிர்ப்பு தன்மையாக இருக்கும். ப்ரொப்போர்ஷன் வந்து மாறும். குண்டாக இருக்கவங்களுக்கு எதிர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும், ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும், டெஃபிஷியன்சி குறைவாக இருக்கும். லீனாக இருக்கவங்களுக்கு இன்சுலின் டெஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும், குறைபாடு நிறையா இருக்கும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஆனால் ரெண்டும் சர்டன் ப்ரொப்போர்ஷனில் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். ஆனால் ரெண்டுக்குமே மருந்து சேர்த்து தான் கொடுக்கணும். டயபெட்டிக் இண்டிவிஜுவலில் ரொம்ப குறைபாடாக இருக்குது, மாத்திரைகள் போட்டும் ஸ்டிமுலேட் பண்ணி இன்சுலின் சுரக்க வைக்க முடியலன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே இன்சுலின் போட்டுடலாம், அது பெட்டர், அவ்வளோதான்.